Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய சூரை மீன் இருக்குது, பாறை, இறால் சைஸ் சைஸாக இருக்குது, நண்டு எல்லாமே இருக்குது. சின்ன சாலை, கனங்கொழி சாலை, கனவா வெரைட்டியாக இருக்குது. இது மொதல் வரிசையில் இருக்கிற அர்ஜுனோட கடை தான். நீங்கள் போனீங்கன்னா பார்த்து பேசி வாங்கலாம். இறாலெல்லாம் விலை கொஞ்சம் குறவு தான். அந்த சிவப்பு கலரில் இருக்கிற இறால் 300 ரூபாய் தான். இந்த வெள்ளை கலரில் இருக்கிறது 400 ரூபாய். பக்கத்தில் அந்த பெருசாக இருக்கிற டைகர் இறால் வந்து 600 ரூபாய். இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்து பேசி வாங்கலாம். கொஞ்சம் சேர்த்து வாங்கினோன்னா விலை கம்மி பண்ணி தருவாங்க. இந்த கடைகள் எல்லாமே வலது சைடில் இருக்கிற மொதல் வரிசையில் இருக்கிற கடைகள் தான். இவங்க எப்போவுமே நல்ல பெரிய மீனெல்லாம் தான் துண்டு வெட்டி விற்பாங்க. அந்த சின்ன துண்டு வந்து 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபான்னா அதை அவங்க குட்டி குட்டியாக நமக்கு வெட்டி தந்துடுவாங்க. இப்போவும் வாங்கினவங்களுக்கு வெட்டி கொடுக்குறாங்க பாருங்கள். இதில் எல்லாமே நல்ல மீனாக இருக்குது. கொழுவக்காரை, வஞ்சிரம் மீன், நரி மீன், சூரை மீன் அப்படின்னு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இது வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அருளம்மா அம்மா. இவங்களுமே இந்த மஞ்சப்பாறை, கொழுவக்காரை எல்லாமே வச்சுருக்காங்க. துண்டு போட்டு வச்சுருக்காங்க. முள்ளுந்தலையும் இருக்குது. முள்ளுந்தலையும் நம்ம விலை பேசி வச்சு வாங்கலாம். இவங்க பக்கத்துலேயே அவங்க பெரிய பக்கெட்டில் நிறைய வச்சுருக்காங்க. அவங்க அந்த பேசினில் நிறைய வச்சுருக்காங்க மீன். இவங்க வந்து சாலை மீன், நெத்திலி மீன். நெத்திலி நல்ல பயறு போல் கருநெத்திலியாக சூப்பராக இருக்குது. கோணத்துலேயும் வச்சுருக்காங்க. கோணத்துலேயும் மருந்துக்கு நல்ல பிரயோஜனம் உள்ள ஒரு நெத்திலி, அது மருத்துவ குணம் வந்து நிறைஞ்ச நெத்திலி அப்படின்னு சொன்னாங்க. கூடவே கணங்கொழி சாலை, சின்ன சாலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்காங்க. இவங்க மாதிரி செல்வி அம்மா நிறைய மீன் வச்சுருக்காங்க.
கூறு 50 ரூபாய் தான்.
பெரிய மீன் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு துண்டு, அது கால் துண்டு கால் துண்டு அப்படி பாதி மீன் தான். அது விலை பேசிகிட்ருக்காங்க. விலை இன்னும் செட்டில்மெண்ட்டு ஆகலை பாருங்கள். பெரிய வஞ்சிர மீன், பாறை மீன் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக நிறைய மீன் வச்சுருக்காங்க. போனால் பார்த்து வாங்கலாம். என்ன பெரிய வஞ்சிர மீன், நம்ம ஊர் நெய் மீன் பார்த்திங்களா வச்சிட்ருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க நெத்திலி சாலை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கு. நமக்கு கம்மி காசு தான் அப்படின்னு ஒன்றும் இல்லை. நமக்கு காசுக்கு ஏற்றாப்புல எந்த மீனுனாலும் பார்த்து வாங்கும்படியாக எல்லா மீனுமே இருக்கும். இது பக்கத்தில் இருக்கவங்க வங்கடை மீன், வெலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்காங்க. இந்த வங்கடை பெரிய சைஸு வங்கடை இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெலை மீனுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இப்போ ஒரு மீன் அவங்க வச்சுருக்க மாதிரி எல்லாம் சேர்த்து வாங்கணும்னு இல்லை, ஒரு மீன் ரெண்டு மீன் விலை பேசி பார்த்து வாங்கலாம். எடுத்து வச்சுருக்கிறதுல என்ன மீன் வேணும்னு கேட்டாலும் நம்ம விலை பேசி வாங்கலாம். பாருங்கள், இவங்களும் துண்டு மீன் வெட்டி வச்சுருக்காங்க. ஒரு மீனும் முழுசாக இருக்குது. இது வெலை மீனில் ஒரு வகையாக இல்லை நரி மீனான்னு தெரியல, அது அந்த சைடோடு இருக்குது. பாருங்கள், எல்லாமே துண்டு போட்டு தான் விற்கிறாங்க. நல்ல பெரிய மீனாக சேர்த்து வாங்கணும், அப்படி ஒன்றா வாங்கணுன்னா இந்த மாதிரி ஒன்றா வச்சுருக்கவங்ககிட்ட விலை பேசி வாங்கலாம். இவங்களுமே துண்டு மீன் தான் வெட்டிகிட்ருக்காங்க. அவர் வெட்டிகிட்டு இருக்கிறது வலை மீனில் ஒரு சைஸு, இந்த பக்கம் இருக்கிறது நிறைய மீன். இவங்களும் துண்டு போட்டு விற்கிறாங்க. இவங்க அவங்களே பிளந்து விற்றுருவாங்க. மெது மெதுவானாலும் அவரே பிளந்து வச்சு அவரே விற்றுருவார். அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க வலை மீன் வச்சுருக்காங்க. சிவப்பாக ஒரு மீன் வச்சுருக்காங்க பாருங்கள், கண்ண மீன். இந்த கண்ண மீன் தோல் உரித்து தான் கூட்டு வைக்கணும். அப்புறம் செம்பல்லி மீன், கிளாத்தி மீன். கிளாத்தி மீனும் தோல் உரிக்கணும் கஷ்டம். ஆனால் நம்ம வெட்டுறவங்கள்ட்ட கொடுத்தோன்னா அவங்க ஈஸியாக நமக்கு தோல் உரித்து தந்துடுவாங்க. இந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். கிளாத்தியும் கிழங்கானா அவ்வளவு டேஸ்ட்டு. பாருங்கள், இங்கே வாழை மீன் இருக்குது, சுண்ணாம்பு வாழை, சின்ன மீன் எல்லாமே இருக்குது. இது வந்து இந்த இடத்துல மேலே நீல கலரில் தாப்பா கட்டியிருக்காங்க. அதனால தான் இந்த கலரில் இங்கே வீடியோ எடுக்கிறப்ப இருக்குது. எப்போவுமே அப்படி தான். சிப்பியும் இருக்குது, சின்ன சைஸு சிப்பி. இந்த சிப்பி வந்து 400 ரூபா 100 அப்படின்னு சொன்னாங்க. சின்ன சைஸாக இருக்கிறப்ப அதுக்கேற்றாப்புல உள்ள சதை தான் இருக்கும். ஆனாலும் சின்ன சைஸுன்னு சதை இல்லாமல் ஒன்றும் இல்லை, நல்லா சதை இருக்குது. அப்புறம் இவங்க சங்கரா மீன், நம்ம நவர மீன், வெலை மீன், முட்டி மீனெல்லாம் வச்சுருக்காங்க. இதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கரமடி மீன் மாதிரி சூப்பராக இருக்குது. பார்த்தோன்னே நம்ம அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீனை பார்த்த உடனே தெரிஞ்சிடும். அவங்களே சொல்ல எல்லாம் உயர்த்தி காட்டிடுவாங்க. பாருங்கள், இவங்க சின்ன கிளாத்தி பெரிய கிளாத்தி அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. சின்ன மீனுமே இருக்குது, துண்டு போட்ட மீன் இருக்குது. நேஸ்திட்ட சிப்பி மீனும் இருக்குது. சிப்பி வந்து இப்போ எல்லாமே சின்ன சைஸ் ஆனதுனால 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. சைஸு கண்டது மாதிரி கொடுக்குறாங்க. இவங்களும் சிப்பி வச்சுருக்காங்க. இவங்களும் அந்த வாங்கிட்டு வந்துட்டு பிரிச்சுருவாங்க. பெரிய சைஸு சின்ன சைஸு அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து சைஸுக்கு ஏற்றாப்புல விலை சொல்லி கொடுக்குறாங்க. பாருங்கள், நிறைய வச்சுருக்காங்க இவங்க. நிறைய பேசின் பேசினாக வச்சுருக்காங்க. நல்ல சிப்பியாக இருக்குது. போனீங்கன்னா பார்த்து வாங்கலாம். இதெல்லாமே ரைட் சைடு. இவங்க ரைட் சைடில் பின்னாடி இருக்கிற மலர் மாரி இவங்கள்ட்டையும் நீங்கள் போய் பார்த்து பேசி வாங்கலாம். கொஞ்சம் இட்டெல்லாம் தருவாங்க. இதுங்க அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க நெத்தலி, சாலை, கணங்குழி சாலை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்காங்க. அதே சைடில் தான் இருக்காங்க. பாருங்கள், சூப்பராக எல்லா மீனுமே இருக்குது. இவங்க துண்டு மீன் வச்சுருக்காங்க. பக்கத்தில் இருக்கவங்க சின்ன மீன் வச்சுருக்காங்க. சாலை, நெத்தலி அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இவங்ககிட்ட துண்டெல்லாம் நிறைய வெரைட்டியாக இருக்குது. முழு தலையுமே துண்டு போட்டு கூறு வச்சுருக்காங்க.
பெரிய முழுசாகவும் சூரை மீன், நெய் மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. போனால் பார்த்து விலை பேசி வாங்கலாம். ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம யார்கிட்ட வாங்கணும்னு நினச்சோன்னா பார்த்து விலை பேசி பார்கெயின் பண்ணி வாங்கிடலாம். இது மாதிரி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மீன், நைட் வரைக்கும் மீன் இருக்கும். ஆனால் விற்க விற்க விற்கிறவங்க எழும்பி போயிட்டே இருப்பாங்க. நமக்கு வேணும் இப்போ காலையில் சீக்கிரம் போனால் ஃப்ரெஷ்ஷாக வெரைட்டியாக மீன் வாங்கலாம்.
இது பின்னாடி டெல்ஜினோட கடை பாருங்கள். இவங்களும் வெரைட்டியாக நிறைய வச்சுருக்காங்க. இறாலும் கலர் கலராக இருக்குது. பெரிய மீன், துண்டு மீன், சாலை, நெத்தலி, கண்ணங்குழி சாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சிட்ருக்காங்க. பார்த்து பேசி வாங்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லா மீனுமே. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.